ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், courier பன்னி பன்னி ஒரே டயர்டாயிடுச்சு. நிறைய ஊறுகாய் பேக் பண்ணி பண்ணி ஷாப்பு கொடுத்து டக்கு டக்குன்னு காலி ஆகிட்டே இருக்குது. இதுதான் பத்து பேர்கிட்ட courier கேட்டிருந்தாங்க. சரி கடகடன்னு அனுப்பிச்சு விட்டா மறுநாள் ரெஸ்ட் எடுக்கலாம் பார்த்தா திடீர்னு இன்னொருத்தவங்க எனக்கு courier வேணுங்க, எனக்கு அவசரமா வேணும், அதுவும் ஊருக்கு போறேன், கொஞ்சம் அனுப்பி விட முடியுமான்னு கேட்டாங்க. டூ டேஸ்க்கு அப்புறம் அனுப்பட்டுமான்னு கேட்டேன். இல்லை இல்லை எனக்கு இன்னைக்கே வேணும் அப்படி கேட்டுட்டாங்க. கஸ்டமர் கேட்கறனால நம்மளும் அவாய்ட் பண்ண முடியல. சரி டக்குன்னு ரெடி பண்ணி கொடுத்து எல்லாத்தையும் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். செஞ்சு வச்ச ஊறுகாய் எல்லாமே காலியாயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்கு. வேணுன்றவங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணுங்க. திரும்பி செஞ்சு நான் கொடுக்கணும்னா கொஞ்சம் லேட் ஆகும். ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. courier சர்வீஸ் நாங்க பண்ணி தரோம். வாங்கிட்டு போனவங்க எல்லாருமே டேஸ்ட் சூப்பரா இருக்கு, இந்த மாதிரி ஒரு டேஸ்ட் நான் எங்கேயுமே சாப்பிட்டதே இல்லை அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டே இருக்காங்க. இதை கேட்கும்போது ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருக்குது. எத்தனை பாட்டில் கேட்கறாங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நாங்க பேக்கிங் பண்ணி தரோம். அதே மாதிரி ஒரு சில பேர் வந்து ஒரு ஃபிளேவர் பிடிச்சுன்னா அதே ஃபிளேவர் மட்டும் கொடுங்க அப்படின்னு கேட்கறவங்களும் இருக்காங்க. ஒரு சில பேர் இல்ல எனக்கு தனித்தனியா கொடுங்கன்னு கேட்கறவங்களும் இருக்காங்க. ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி கேட்கறாங்க. இந்த டேஸ்டான ஊறுகாய் நீங்கள் சாப்பிடணுமா? அப்ப ஸ்கிரீன்ல இருக்கிற நம்பருக்கு டெக்ஸ்ட் மெசேஜ் மட்டும் பண்ணுங்க. உங்களுக்கும் டேஸ்டான ஊறுகாய் நான் அனுப்பி வைக்கிறேன்.